Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு குழிப்பணியார ரெசிபி தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து ஒரு கப் அளவுக்கு நான் தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இந்த பவுல்ல போட்டுக்கலாம். இதே கப்ல வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுல வந்து ஒரு 6 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து சின்ன சின்னதா இதுல பிச்சு போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வந்து இந்த தயிர்ல வந்து ஊறணும். அதனால வந்து நம்ம சின்ன சின்னதா இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே பிச்சு போட்டுட்டேன். இதை வந்து நல்லா வந்து இந்த தயிர்ல வந்து எல்லாம் ஒன்னாகும்படி கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். அப்பதான் வந்து இது வந்து கொஞ்சம் ஊறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இப்போ நான் வந்து தயிரும் பிரெட்டும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். இது வந்து நல்லா ஊறி வரணும். அப்பதான் நமக்கு வந்து இதை அரைக்கிறதுக்கு வந்து நமக்கு ஈஸியா இருக்கும். பிரெட் வந்து இப்போ தயிர்ல வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்பூன் வச்சு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் வந்து ஒன்னா நல்லா வந்து மசிஞ்சு வந்துடும் நமக்கு. பிரெட்டை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார்ல மாத்திக்கலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து நம்ம பிரெட்டை வந்து இதுல போட்டுக்கலாம். பிரெட்டு சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது நான் வந்து தயிர் எடுத்த அதே கப் அளவுக்கு தான் ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இது கூட போட்டுடலாம். இது கூடவே வந்து 2 பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இதை நம்ம இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நான் இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதுல வந்து நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. நம்ம பிரெட்ல தயிர் தண்ணி எல்லாம் சேர்த்துருந்தோம்ல, அதை வச்சு தான் நான் அரைச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுல்ல வந்து மாத்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்ததை மிக்சிங் பவுல்ல ஊத்திடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்காண்டா. மிக்சிங் பவுல்ல போட்ட பிறகு ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். துருவன ஒரு கேரட் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃபிளேக்ஸ் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம சில்லி ஃபிளேக்ஸ், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்திருக்கோம். அதனால காரத்துக்கு தக்கன நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா சேர்க்கும் போது நமக்கு கொஞ்சம் கூட சாஃப்டா இருக்கும். அதனாலதான் பேக்கிங் சோடா சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க வந்து சேர்க்காண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு மாவு வந்து இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கு. இதான் வந்து நமக்கு கரெக்டான பதம். நான் ஸ்டவ்ல வந்து ஒரு பணியாரக்கல் வச்சிருக்கேன். இது வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இதுல வந்து எல்லாத்துலயும் கொஞ்சமா ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆயில் சேர்த்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மிக்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமா இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை வந்து நம்ம மீடியமாக வச்சுட்டு இதை வந்து ஊற்றிக்கலாம். அப்போதான் வந்து எல்லா பக்கமும் ஒன்று போல் நல்லா வெந்து வரும். இதில் நான் இன்னைக்கு வந்து கேரட்டும் வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்குள்ள வேணால் பீன்ஸு, பட்டாணி அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான காய்கறி கூட இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து டிஃபன் மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ எல்லாத்துலேயும் வந்து ஊற்றிட்டேன். இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம இன்னொரு சைடு வந்து திருப்பி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி வச்சுட்டேன். இந்த சைடும் நல்லா வேகட்டும். நம்ம திருப்பி இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து எல்லா பக்கம் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம். பிரெட் வச்சு எப்படி ஒரு குழி பணியாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நம்ம ஸ்நாக்ஸாவோ டிஃபனாவோ கூட சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.